தினமும் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனுதினமும் கர்த்தர் ஒவ்வொரு வார்த்தை மூலமாக உங்களை சந்தித்து வருகிறார். ஆண்டவர் வார்த்தையை நம்மளை ஒவ்வொரு நாளும் தேற்றி வருகிறது. நம்ம சோர்ந்து போகிற நேரமெல்லாம் அவருடைய வார்த்தை நம்மளை பலன் கொண்டு எழச் செய்கிறது. நம்ம இன்றைக்கு ஒரு வார்த்தை வாசித்து ஜெபிக்க போகிறோம். ஆதியாகமம் புத்தகத்திலே முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தியம் உள்ளவன் ஆனான். காரிய சித்தி உள்ளவன் ஆனான். இங்க பாத்தீங்கன்னா யோசேப்பை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் கொஞ்சம். ஆபிரகாம் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாக நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தருடைய பிள்ளையா பிள்ளையா இருந்த இந்த யோசேப்பு யாக்கோபுடைய ஒரு செல்ல பிள்ளையா இருந்தார். கடைசி மகனாக இருந்தார். இந்த யோசேப்புக்கு பார்த்தீங்கன்னா சொப்பனங்களை அறிகிற, சொப்பனத்தின் அர்த்தங்களை அறிகிற ஒரு ஞானம் கர்த்தர் கொடுத்திருந்தார். அதனால கர்த்தர் என்ன பண்ணாரு, அவனை அறிகிற அந்த சொப்பனத்துக்கு பதில் சொல்லுகிற ஒரு பிள்ளையா இருந்தான். அப்போ ஒரு சொப்பனம் காணும் பொழுது அவருடைய சகோதரர்களெல்லாம் அவளை சுற்றி நின்று வணங்குவது போல இருந்தது என்று சொல்வது நாம் பார்க்கிறோம். அப்போ அவர்களெல்லாம் கோபம் கொள்வார்கள், நாங்கள் உனக்கு கீழே நிற்க வேண்டுமா, உன்னை வணங்க வேண்டுமா என்று அவர் மேல் கோபம் கொள்வார்கள். தே தூர தேசத்தில் அவர்கள் தூர இடத்துல ஆடு மேய்த்து கொண்டிருக்கும்போது அவர் தகப்பன் யாக்கோபு, நீ போய் அவங்களை பார்த்துட்டு வா என்று அனுப்பும்பொழுது அவன் மேல் பொறாமை கொண்டு அவனை குழியில் தள்ளி விடுகிறார்கள். அவனிடத்தில் அவனை அவனுடைய இன்னொரு சகோதரன் அவனை நம்ம கொலை செய்ய வேண்டாம், யாரும் விட்டு விடலாம் என்று சொல்லும்போது அங்கே இஸ்மவேல் கூட்டத்திலே மீதியான கூட்டத்திலே அவர்கள் விட்டு விட்டுவிடுவார்கள். அவன் எகிப்து கொண்டு போகப்படுகிறான். அங்கே அந்த ராஜாவுடைய எகிப்து தேசத்தின் ராஜாவுடைய பிரதான ஆஹ் அதிகாரியான போத்திபாருடைய வீட்டிலே அவன் கொண்டு போகப்படுகிறான். அவனை குழியை தள்ளும்போது ஆண்டவர் அவனை உயர்த்துகிறார். இந்த போத்திபார் வீட்டிலே அவன் காரிய சித்தியமுள்ளவன் ஆனான். அவன் எகிப்தியன தன் எஜமான வீட்டில் இருந்தான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்று அவன் அறிகிறான். யாரு? அந்த பிரதானியான தலைவன். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்று அவன் அறிந்து அவன் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க செய்தார். அதனால அவன் மேல் தயவு வைத்து தனக்கு உண்டான எல்லாவற்றையுமே, தன் வீட்டில் எல்லாவற்றையுமே அவன் அதிகாரியாக வைக்கிறான். இவன் ஒரு அடிமையாக வர வரவைக்கப்பட்டவன். ஆனா இங்க பாத்தீங்கன்னா இவன் அந்த இடத்துல ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தர் யோசேப்போடு இருந்ததுனாலே அந்த வீட்டிலே ஒரு ஆசீர்வாதம் வருகிறது. அவனுக்கு உண்டான எல்லாவற்றையுமே கர்த்தர் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நம்ம நம்ம போகிற பாதை எல்லாவற்றையுமே கர்த்தர் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நம்மளாம் குள்ளி தள்ளுகள் யாரா வேணாலும் இருக்கலாம்.
ஆனால் நம்முடைய சகோதரர் இருக்கலாம், உடன்பிறந்தவர்கள் இருக்கலாம். இங்க உடன்பிறந்தவர்கள் தானே சகோதரர் அவனை குழியில் தள்ளினார்கள். ஆனால் கர்த்தர் அவனை தூக்கி எகிப்துடைய அந்த அதிகாரி வீட்டில் உயர்த்தி வைத்திருக்கிறார். அந்த போத்திபாருடைய மனைவி அவன் மேல தவறான எண்ணம் கொண்டு அவனை பழி சொல்லும்போது அவனை என்ன எண்ணுகாதனாலே அவனை சிறைச்சாலையில் தள்ளுகிறார்கள். அங்கே சிறைச்சாலையிலும் கர்த்தர் அவனை உயர்த்துகிறார். சிறைச்சாலையில் இருக்கிற எல்லா கைதிகளுக்கும் மேலாக ஒரு அதிகாரியாக கர்த்தர் அவனை உயர்த்துகிறார். நம்ம எந்த இடத்துல தாழ்ந்து போகிறோமோ அந்த இடத்துல மற்றவர்கள் நம்மை மற்றவர்கள் முன்பாக கர்த்தர் நம்மை உயர்த்தி வருகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அந்த சிறைச்சாலையிலே அவர் உயர்த்தி வைத்திருக்கிறார். அங்கே சொப்பனக்காரருடைய ஆஹ் சொப்பனக்காரர்களுக்கு அர்த்தம் சொல்கிறார். அதன் பிறகு ராஜாவோட சொப்பனத்தை கூட அர்த்தம் சொல்லுகிற ஒரு மனுஷனாக காணப்படுகிறார். எவ்வளவு ஒரு உயர்த்து ஒரு வளர்ச்சி பார்த்தீங்களா? கர்த்தர் எப்படி உயர்த்துகிறார் ஒரு மனுஷனை. அவர் நினைத்தால் எல்லாவற்றையும் செய்வார். அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. கர்த்தர் யோசேப்போடே இருக்கிறார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்டில் நான் உங்களோட கூட இருக்கிறேன் என்று சொன்னார் நம்முடைய ஆண்டவர். இந்த உலகத்தை மரித்தாலும் கூட, உலகம் கடைசி வரைந்தும் கூட நான் உங்களோட இருப்பேன். நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் நான் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். யோசேப்பு அப்படிதான் ஆசீர்வதித்த ஆசீர்வதித்து அந்த தேசத்திலே, எகிப்து தேசத்திலே ஏழு வருஷம் செழுமையும் ஏழு வருஷம் பஞ்சம் உண்டாகிறது. அதனோட சொற்பத்திலே ராஜன் சொற்பத்திலே காண் கண்டு சொல்கிறார். அப்ப அவனை அந்த தேசத்தின் ராஜாவுக்கு கீழ் ஸ்தானத்திலே, ராஜாவுக்கு உயர்ந்த ஸ்தானத்திலே கர்த்தர் அவனை உயர்த்தி வைத்திருக்கிறார். தேசத்தின் எல்லாருமே அவன் சொல்வது மாத்திரம் செய்ய வேண்டும் என்று அவனுடைய முத்திரை முத்தி அவனுக்கு அணிவிக்கிறார். எவ்வளவு பெரிய உயர்ந்த ஸ்தானத்தை கர்த்தர் கொடுத்து பார்த்தீங்களா? நாம சோர்ந்து போகாதபடி நம்ம இப்படிதான் இருக்க வேண்டும். நம்ம புள்ளி தள்ளுவா இருக்கலாம். நம்ம இவன் அவ்வளவுதான், இவன் போய் நம்மளை நம்ம இவனை வணங்க வேண்டுமா என்று நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் நினைத்தால் எல்லாவற்றையும் வாய்க்க செய்கிறாய் இருக்கிறார். யோசேப்பை அப்படித்தான் உயர்த்தி வைத்தார். போத்திபார் வீட்டில் எவ்வளவு உயர்த்தினார், சிறைச்சாலையில உயர்த்தினார், ராஜாவுடைய ஆஹ் அரசவையில உயர்த்துகிறார், அந்த நாட்டினுடைய பெரிய அதிகாரி ஆகிறார். மற்றவர்களுடைய அந்த தேசத்தை எகிப்து தேசம் முழுவதுமாக ஏழு வருஷம் கடும் பஞ்சம் வரும் வருகிறது. எல்லா தேசத்திலையும் பஞ்சம். எகிப்து தேசத்திலேயும் அந்த இடத்துல தானியங்களை ஃபுல்லாக சேர்த்து வைக்கிறார். அது நிரம்ப கூட அது ஃபுல்லா இருக்கிறது. அவருடைய சகோதரர்லாம் அங்கே வருகிறார்கள். எகிப்திலே உணவு இருக்கிறது, நாம் போகலாம் என்று போய் பார்க்கிறார்கள். யாரை அவர்கள் உள்ளே தள்ளினார்களோ கர்த்தர் அவனிடத்திலே போய் அவர் உணவை வாங்குவதற்கு ஒரு வழி செய்கிறார். நம்ம எல்லாம் எப்படியா போய் விழ வைக்கலாம், நம்ம எல்லாம் கீழே தள்ளிவிடலாம் என்று நினைக்கிறார்கள். நம்மை சுற்றி இருக்கிறார்கள்.
நமக்கு விரோதமாக எழும்புகிற நம்முடைய பகைஞர்கள் எவ்வளவோ இருக்கிறார்கள். சங்கீதத்தில் பார்க்கிறோம், எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். ஆனாலும் என் நெருக்கில் அவர்களை இடறி விழுந்தார்கள். அவர்கள் எவ்வளவு நெருக்கினாலும் அவர்களை இடறி விழுந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, எவ்வளவு நெருக்கினார்கள், அவர்கள் பலம் கொண்டு பெருகினார்கள் என்ற விதத்தில் பார்க்கிறோம். நம்மளை நெருக்க நெருக்க கர்த்தர் நம்முடைய ஆசீர்வாதம் நம்மிடத்தில் எப்போதும் இருக்கும். நம்ம நிற்கும் போது கர்த்தர் உயர்த்துகிற ஒரு கர்த்தராக இருக்கிறார். நம்ம சோர்ந்தவே போகக்கூடாது. ஆண்டவரே என்னை தள்ளிவிட்டார்கள் தகப்பன்னு, என்னை இவ்வளவு ஏல ஏளனமா பேசுறார்களே. போத்திபார் வீட்டில் பார்த்தீங்களா, அவனோட பழி சொல்லுகிறான், அவனை கலங்கவே இல்லை. ஜெயில போடுறாங்க, கலங்கவே இல்லை. அவனை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தி வைத்திருக்கிறார். அந்த தேசம் பஞ்சத்தில் இருந்தாலும் யோசேப்பின் மூலமாக செழுமையாய் இந்த ஏழு வருஷமாக செழுமையாய் இருக்கிறது. அவருடைய சகோதரர்களே வந்து அவர்களிடத்துல உணவு வாங்கிக் கொள்ளும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நம்ம கூட விழ வைத்தவர்கள் திரும்ப இருக்கலாம், இன்று நடக்கலாம். ஆனால் அதை கர்த்தர் ஒரு ஆசீர்வாதமான ஒரு அனுக்கிரகமான காரியத்தை செய்வதற்கு வழி செய்வார். நீங்க சோர்ந்து போகாம இருங்க. ஆபிரகாம், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ன குறித்து நான் பார்க்கிறோம். தானியேல் புத்தகத்தில் பாருங்க, அவர்கள் அந்த சிலையை வணங்கக்கூடாது என்று, வணங்க வேண்டும் என்று இந்த ராஜா சொன்ன போது அவர் என்ன பண்ணாங்க? நீங்கள் எனக்கு ஒன்று போட்டாலும் நான் செய்ய மாட்டேன், என் தேவன் என்னோடு இருப்பார், என் தேவன் என்னோடு இருப்பார், என்னோடு இருக்கிறார் என்று அவர்கள் நம்பினார்கள். அப்படிதான் ஆண்டவர் அந்த அக்னி சூளையில போடும்போது அங்கே நால்வர் உலாவிக் கொண்டிருக்கார்கள். போட்டதை மூணு பேர், ஆனால் நால்வர் அங்கே உலாவிக் கொண்டிருக்கார்கள். கர்த்தருடைய எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு பார்த்தீர்களா? கர்த்தர் நம்மோடு எப்போதுமே இருக்கிற ஒரு ஆண்டவர். நம்ம நெருக்கினார்கள், நம்ம ஏவுகிறார்கள், நம்ம சோர்ந்து போக வேண்டும், நம்ம அவ்வளவுதான் என்று யார் நினைத்தாலும் கர்த்தர் நினைக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் உயர்த்தி வைத்துக் கொண்டே இருப்பார். கர்த்தர் யோசேப்போடே இருந்ததுனாலே அவன் எல்லாவற்றையும் கர்த்தர் அவன் அவனுக்கு வாய்க்க செய்தார். இன்று நம்மோடு கர்த்தர் இருக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய நாளிலும் இந்த புதிய லோகோஸ் வார்த்தையில கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்ற வார்த்தையை கேட்டோம். இனியும் உங்க ஆண்டவர் உங்களோடு இருப்பார். விசுவாசிங்க, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார் என்று பார்த்தோம் அப்பா. நீர் எப்படி அவரோடு இருந்தீரோ அப்படி ஒவ்வொரு நாளும் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்த கிருபைக்காக நன்றி தகப்பனே. எங்களை விழத்தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் தகப்பனே, எங்களுடைய சகோதரர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் தகப்பனே, கூட பிறந்தவர்களே இருக்கிறார்கள் தகப்பனே. ஆனாலும் குழியிலிருந்து நீ தூக்கி விடுகிற ஒரு கர்த்தர். அப்படி செய்ய போகிற கிருபைக்காக நன்றி அப்பா. ஆசீர்வாதம் பலப்படுத்தும். இதை கேட்டுக்கொண்ட தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீ ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.